அதே மாதிரி தூங்கும் பொழுதுங்க எப்பயுமே வடக்க தலை வச்சு படுத்து தூங்காதீங்க, அது ஆரோக்கியம் கிடையாது, சரியா தூக்கம் வராது. படுத்த உடனே தூக்கம் வரணும் அப்படின்னா நைட்டு பல்லு விளக்கிட்டு தூங்குங்க, படுத்த உடனே தூக்கம் வருங்க. நைட்டு ஒரு லேசாக ஒரு சூடான ஒரு ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான ஒரு பசும்பால் சாப்பிட்டீங்கனாலும் படுத்த உடனே தூக்கம் வந்துடும். பாருங்க, தூக்கமே வரலன்னு நம்ம சொல்றேங்க. ஏனுங்க தூக்கம் வர்றதுக்கு மெயின் காரணமே உடம்புக்கு வேலை கொடுத்தா தூக்கம் வந்துருங்க. புத்திக்கு மனசுக்கு வேலை கொடுத்தவங்களுக்கு தூக்கம் வராதுங்க. சேர்லயே உட்காந்துக்கிறாங்க, திரும்பது கூட சேர் தான் திரும்புதுங்க, அவங்க திரும்புறது இல்லை. ஸோ எல்லாமே அவங்க வந்து மேனுவலாக பண்றதே கிடையாது. ஸோ அப்போ அவங்களுக்கு உடம்புக்கு வேலை கொடுத்தா ஆட்டோமேட்டிக் படுத்தோடனே தூக்கம் வந்துருங்க. ஸோ ஒன்றுமே வேண்டிய, இப்போ கோயம்புத்தூருக்கு என் கூட நடந்தே வர சொல்லுங்க, தூக்கமே வராதவங்களை அங்கே போய் உட்கார சொல்லி ஃபேனை மட்டும் போட்டுறேன், தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறேங்க. இப்போ ஃபேனை போட்டால் தூக்கம் வருமாங்க? உட்காந்துதான் இருப்பாங்களாங்க, ஆட்டோமேட்டிக் உரட்ட விட்டுருவாங்க. உட்காந்துட்டு எல்லா தூக்கமும் வந்துருங்க. ஸோ அதனால தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு குறைவில்லாமல் நீங்கள் தூங்காமல் இருக்கக்கூடாதுங்க. ஆறு மணி நேரம் கட்டாயம் நீங்கள் தூங்கணுங்க. ஏன்னா என்னதான் நீங்கள் யோகா பண்ணாலும், என்னதான் நீங்கள் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டாலும், இந்த வாழ்வியல் முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு நான் தூக்கத்தை கரெக்ட் பண்ணிட்டேன், தூக்கம் வந்து எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரிலாம் முடிவு முடிவு பண்ணிட வேண்டாங்க. குறைந்தபட்சம் வாய்ப்பு கிடைச்சுன்னா ஏழு மணி நேரம் தூங்குங்க. இல்லைன்னா ஆறு மணி நேரம் நீங்கள் படுத்து கண்ணை மூடி இருக்கணும். தூக்கம் வரலைன்னா கவலைப்படாதீங்க, கண்ணை மூடி படுத்துங்க. அதுக்கு பேரு ஓய்வு. உங்க உடம்புக்கு புத்திக்கு மனசுக்கு வேலை கொடுக்குறவங்களுக்கு படுத்தோடனே தூக்கம் வராதுங்க, பயப்படாதீங்க. ஒரு பத்து நாள் தாங்க நான் இன்னைக்கு யோகாலாம் சொல்லி தருவேங்க. அந்த மூணு மூணு வகுப்புல உங்களுக்கு யோகாலாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க படுத்தீங்கன்னா தூங்கிடுவீங்க.